உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
திசை காட்டிக்கே நிதி, தேர்தல் ஆணையம் அதிர்ச்சி. ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க திசைகாட்டி கட்டுப்பாட்டில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கே கண்மூடித்தனமாக நிதி வழங்கப்படும் என தேர்தல் மேடைகளில் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். ஏனையோரது வரலாறு சுத்தமாக இல்லாததால் அவர்களுக்கான நிதி ஒதுக்கீடு பல முறை பரிசீலிக்கப்படும் என்கிறார் அவர். இது தேர்தல் சட்டங்களை மீறும் வகையில் உள்ளது என எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. தேர்தல் ஆணையத்திற்கு பல புகார்கள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைய தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இவை குறித்து எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் தேதி ஆலோசிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையால் எதிர்வரும் தேர்தலின் நியாயத்தன்மை கேள்விக்குள்ளாகும் என எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன.
இராணுவ புலனாய்வு தகவலின் பேரில் ரூபா 1.5 கோடி மதிப்புள்ள கேரள கஞ்சா பறிமுதல். போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்திய லொரியும் சிக்கியது. இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கிளிநொச்சி போலீஸ் விசேட அதிரடி படை மற்றும் கிளிநொச்சி போலீசார் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில் கிளிநொச்சி புளியம்பொக்கணை தர்மபுரம் பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள 85 கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேசத்தை சேர்ந்த 28 வயதுடைய நபரொருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் போதைப் பொருள் கடத்தலுக்காகவே விசேடமாக வடிவமைக்கப்பட்ட லொரி ஒன்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீஸ் நிலையம் மேற்கொண்டு வருகின்றது. பிள்ளையான் ஒரு தேசப்பற்றாளர், புலிகளை தோற்கடிக்க உதவியவர். இப்படி போற்றுகின்றார் அவரின் சட்டத்தரணி கம்மன்பில. விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து விலகி நாட்டை பாதுகாப்பதற்காக இராணுவத்துடன் இணைந்து போராடியவர்தான் பிள்ளையான். அவர் தேசப்பற்றாளர் என்ற அடிப்படையிலேயே அவருக்காக முன்னிலையானேன். இவ்வாறு பிவிதுருஹெல உறுமயவின் தலைவர் சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் நேற்று முன்தினம் புதன்கிழமை நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: பிள்ளையானுடன் 30 நிமிடங்கள் கலந்துரையாடினேன். சட்டத்தரணி என்ற அடிப்படையில் எனது சேவையாளருடன் ரகசியமாக கலந்துரையாடலாம். ஆனால் எமது உரையாடலை 4 போலீசார் முழுமையாக செவிமடுத்து கொண்டிருந்தனர்.
பிள்ளையான் கதறி அழுதவாறே என்னிடம் கேள்வி எழுப்பினார். புலிகள் அமைப்பில் இருந்து விலகி இராணுவத்துடன் இணைந்து உயிரை கூட பணயம் வைத்து புலிகளை தோற்கடிப்பதற்கு போராடினேன். நல்லாட்சி காலத்தில் என்னை 5 வருடங்கள் தடுத்து வைத்திருந்தனர். இறுதியில் வழக்கு தொடுப்பதற்கு போதுமான சாட்சி இல்லை என்பதால் வழக்கு மீளப் பெறப்பட்டது. தற்போது மீண்டும் தடுப்பில் வைத்துள்ளனர். புலிகள் அமைப்பை தோற்கடிப்பதற்காக நாட்டுக்காக உயிரை பணயம் வைத்து போராடியதாலா என்னை இப்படி நடத்துகின்றனர் என்று பிள்ளையான் மிகவும் உணர்வுபூர்வமாக என்னிடம் கேள்வி எழுப்பினார் என்றார் கம்மன்பில. சவால்களை எதிர்கொள்ள தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடன் கைகோர்க்க சீனா தயார். ஒருதலை பட்சம், தன்னை பேணித்தனம் ஆகியவற்றை தடுக்க மலேசியாவோடும் பரந்து விரிந்த தென்கிழக்கு ஆசிய வட்டாரத்துடனும் சீனா கைகோர்க்கும் என்று அதன் அதிபர் ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து சீனா மீது வரி விதித்து வரும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை மறைமுகமாக குறிப்பிட்டு அவர் அவ்வாறு தெரிவித்தார். ஷி தமது மலேசிய வருகையின் இரண்டாம் நாளன்று ஏப்ரல் 16 இரவு வரவேற்பு நிகழ்வில் பங்கேற்று பேசினார். ஆசிய குடும்பத்தின் வருங்காலத்தை பாதுகாக்க ஒற்றுமையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை அப்போது அவர் வலியுறுத்தினார். உலகளாவிய பொருளியல் அதிர்ச்சிகளையும் சவால்களையும் சந்திக்கும் நிலையில் மலேசியாவுக்கும் அதன் வட்டார நாடுகளுக்கும் சீனா துணை நிற்கும். புவிசார் அரசியல் போட்டி, வட்டார அடிப்படையிலான மோதல், ஒருதலை பட்சம் மற்றும் தன்னை பேணித்தனத்தால் ஏற்படும் பின் விளைவுகள் ஆகியவற்றை எதிர்கொள்ள இந்த ஒற்றுமை அவசியம் என்றார் திரு ஷி. வரவேற்பு நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருந்த மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிமும் திரு ஷியின் கருத்துக்களை ஆமோதித்தார். அன்வர் மேலும் கூறுகையில், விதிகளை அடிப்படையாக கொண்ட ஒழுங்கு சில வட்டாரங்களில் தலைகீழாக உள்ளது. தங்கு தடையின்றி வரிகள் விதிக்கப்படுகின்றன. அச்சுறுத்தல்கள் மற்றும் வற்புறுத்தல்களால் ஒற்றுமை உணர்வு மூழ்கடிக்கப்படுகின்றது என்றார். குட் பேட் அக்லி வில்லன் நடிகர் மீது பிரபல நடிகை புகார். போதைப்பொருள் பயன்படுத்தி அத்துமீறியதாக குற்றச்சாட்டு. பிரபல மலையாள நடிகர் ஷைன் டாம் சாக்கோ போதைப் பொருள் பயன்படுத்தியது, பாலியல் தொல்லை கொடுத்தது உள்ளிட்ட புகார்களை எதிர்கொண்டுள்ளார். ஷைன் டாம் சாக்கோ தம்மிடம் அத்துமீறி நடந்து கொண்டதாக மலையாள நடிகை வின்சி அலோசியஸ் புகார் தெரிவித்துள்ளார். நடிகர் ஷைன் டாம் சாக்கோ அண்மையில் வெளியான அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தில் வில்லனாக நடித்தவர். மேலும் பல மலையாள படங்களிலும் நடித்துள்ளார். அண்மையில் கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதியில் கைது செய்யப்பட்ட ஒரு பெண் ஷைன் டாம் சாக்கோ, ஸ்ரீநாத் பாஷி ஆகிய மலையாள திரையுலக நட்சத்திரங்களுக்கு தொடர்ந்து போதைப்பொருள் விநியோகித்து வந்ததாக விசாரணையின் போது குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் வின்சி அலோசியஸ் தெரிவித்துள்ள புகார் ஷைன் டாம் சாக்கோவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
வின்சி சிறந்த நடிகைக்கான கேரள அரசின் விருது, பிலிம்பேர் விருது ஆகியவற்றை பெற்றவர். இந்த நிலையில் அண்மைய பேட்டியொன்றில் ஷைன் டாம் சாக்கோ பெயரை குறிப்பிடாமல் நடிகர் என்று மட்டும் குறிப்பிட்டு ஒரு சம்பவத்தை அவர் விவரித்துள்ளார். நான் ஒரு படத்தில் பணியாற்றிய போது அதில் முக்கியமான பாத்திரத்தில் நடித்தவர் போதைப் பொருள் பயன்படுத்தியிருந்தார். ஒருமுறை நான் அணிந்திருந்த ஆடையில் சிறிய பிரச்சனை என்பதால் அதை சரி செய்வதற்காக தனி அறைக்கு செல்ல முற்பட்ட போது தானும் உடன் வருவதாக கூறினார். அது மட்டுமல்ல, இன்னொரு நாள் ஒரு பாடல் காட்சிக்கான ஒத்திகையின் போது திடீரென அவரது உதட்டில் இருந்து வெள்ளையான நிறம் கொண்ட பொருள் வெளிப்பட்டது. அப்போதே அவர் போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறார் என்பது உறுதியாகிவிட்டது. அதனால் இனிமேல் போதைப் பொருள் பயன்படுத்துபவர்களுடன் நடிப்பதில்லை என்பதை ஒரு கொள்கை முடிவாகவே எடுத்துள்ளேன் என்று கூறியுள்ளார் வின்சி. இதற்கிடையே ஷைன் டாம் சாக்கோ மீது நடிகை மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தில் வின்சி புகார் அளித்துள்ளார். மாண்டுவிட்டதாக அறிவித்த இராணுவம் 16 ஆண்டுகள் கழித்து உயிருடன் வந்த வீரர். இந்திய இராணுவத்தால் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்ட இராணுவ வீரர் ஒருவர் 16 ஆண்டுகள் கழித்து குடும்பத்தினரை காண வந்த சம்பவம் ஹிமாச்சல பிரதேசத்தில் நடந்துள்ளது. அம்மாநிலத்தில் உள்ள கங்க்ரா மாவட்டத்தை சேர்ந்த இராணுவ வீரர் சுரீந்தர் சிங் கடந்த 16 ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன நிலையில் இராணுவம் அவர் மாண்டுவிட்டதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து அவரது மனைவிக்கு ஓய்வூதிய பணம் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் பதன்கோட் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலையாகி தான் உயிருடன் இருப்பதாக அறிவித்திருப்பது இராணுவ அதிகாரிகளையும் சுரீந்தர் சிங் குடும்பத்தினரையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அவரது மனைவி மீனா குமாரி தொடர்ந்த வரதட்சணை கொடுமை வழக்கிற்கு பயந்தே இத்தனை ஆண்டுகள் அவர் தலைமறைவாக இருந்து வந்தது தெரிய வந்துள்ளது. 2009ஆம் ஆண்டு நடந்த சாலை விபத்தில் பழைய நினைவுகளை இழந்துவிட்டதாக கூறிய அவர் அண்மையில் தனக்கு நினைவு திரும்பியதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் 2020ஆம் ஆண்டே தான் பணியாற்றிய இராணுவ பிரிவினரிடம் சரணடைந்து விடலாம் என்று தான் எண்ணியதாகவும், ஆனால் கோவிட்-19 பெருந்தொற்று பரவலால் அது முடியாமல் போனதாகவும் அவர் கூறினார். தோல்வி பயத்தால் எமக்கு எதிராக தமிழ் கட்சிகள் போலி பிரச்சாரம். யாழில் 17 சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் என்று இளங்குமரன் MP சூளுரை. யாழ் மாவட்ட உள்ளாட்சி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் தமிழ் கட்சிகள் தோல்வி பயத்தில் போலி பிரச்சாரங்களை மேற்கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் சாவகச்சேரியில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், யாழ் மாநகர சபை உட்பட 17 சபைகளையும் தேசிய மக்கள் சக்தியை கைப்பற்றும் என்று சூளுரைத்தார்.
தமிழ் மக்கள் ஒற்றுமைக்காக உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு புலிகளுக்கும் தமிழ் மக்களுக்கும் துரோகம் செய்துவிட்டதாக அவர் கடுமையாக விமர்சித்தார். தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆதரவு பெருகி வருவதால் தமிழ் கட்சிகள் குழப்ப சதி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக அவர் குற்றம் சாட்டினார். சதி, போலி பிரச்சாரம், விமர்சனம் என எது வந்தாலும் மக்கள் தங்களுக்கு ஆதரவளிப்பார்கள் என்று இளங்குமரன் நம்பிக்கை தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி என்பது தமிழ் கட்சியோ சிங்கள கட்சியோ முஸ்லிம் கட்சியோ அல்ல, அது மனிதநேயம் கொண்ட அமைப்பு என்று அவர் குறிப்பிட்டார். தமிழ் கட்சிகள் தங்களை பார்த்து பயப்படுவதாகவும் இனியும் போலி தேசியம் பேசி மக்களை ஏமாற்ற முடியாது என்றும் அவர் கூறினார். புதிய யுகம் படைத்த மக்கள் தமிழ் கட்சிகளுக்கு சிறந்த பாடம் புகட்டுவார்கள் என்று அவர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அளித்த வாக்குறுதிகளை கண்டிப்பாக நிறைவேற்றும் என்றும் அரசியல் ரீதியாக தங்களை தாக்க முடியாதவர்கள் விமர்சனம் செய்வதாகவும் அவர் கூறினார்.
ஸ்போர்ட்ஸ் நியூஸ், விளையாட்டு செய்திகள்.
முக்கிய விளையாட்டு செய்திகளின் தொகுப்பு. IPL 2025 தொடரின் 32வது போட்டி டெல்லியில் நடைபெற்றது. இதில் டெல்லி கேபிட்டல்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் பல பரீட்சை நடத்தின. நாணய சுழற்சியில் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய டெல்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 188 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து 189 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் ராயல்ஸ் 4 விக்கெட்டுக்கு 188 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து சூப்பர் ஓவர் முறை கடைபிடிக்கப்பட்டது. சூப்பர் ஓவரில் முதலில் ஆடிய ராஜஸ்தான் 0.5 ஓவரில் 2 விக்கெட்டுக்கு 11 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து ஆடிய டெல்லி 4 பந்தில் 13 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் டெல்லிக்கு எதிராக 20வது ஓவரை வீசிய சந்தீப் சர்மா IPL வரலாற்றில் மிக நீண்ட ஓவரை வீசினார். அந்த ஓவரில் 4 வைடுகள், ஒரு நோபால் என மொத்தமாக 11 பந்துகள் வீசினார். மும்பை இந்தியன்ஸ் அணியில் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா இந்த சீசனில் இம்பாக்ட் பிளேயராக களமிறங்கி விளையாடி வருகின்றார். இந்த நிலையில் வான்கடே மைதானத்தின் திவேஜா பெவிலியன் லெவல் 3 பகுதிக்கு இந்திய அணியின் கேப்டன் ரோஹித்தின் பெயரை சூட்ட மும்பை கிரிக்கெட் சங்கம் முடிவெடுத்துள்ளது. மும்பை கிரிக்கெட் சங்கத்தின் 86வது கூட்டத்தில் இம்முடிவு எடுக்கப்பட்டது. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு 5 கோப்பைகளை ரோஹித் வென்று கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிளே ஆஃப் வாய்ப்பை இழக்கிறதா ராஜஸ்தான் சென்னை? டெல்லி 2025 IPL தொடரின் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கிட்டத்தட்ட இழக்கும் நிலையில் உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் அதே நிலைதான் உள்ளது. நேற்று நடந்த போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக சூப்பர் ஓவர் வரை சென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தோல்வியடைந்தது. இந்த இரண்டு அணிகளும் 7 போட்டிகளில் விளையாடியதற்கு பிறகு 4 புள்ளிகளை மட்டுமே பெற்றுள்ளன.
2025 IPL தொடரின் லீக் சுற்றின் புள்ளிப்பட்டியலில் ராஜஸ்தான் ராயல்ஸ் தற்போது 8வது இடத்திலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 10வது இடத்திலும் உள்ளன. இன்னும் 2 போட்டிகளில் அந்த 2 அணிகளும் தோல்வியடைந்தால் நிலைமை சிக்கலாகிவிடும். தற்போது புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி உள்ளது. அந்த அணி 6 போட்டிகளில் 5 வெற்றிகளை பெற்று 10 புள்ளிகளுடன் உள்ளது. அந்த அணி இன்னும் 3 வெற்றிகளை பெற்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவது உறுதியாகிவிடும். Barcelona Open tennis Casper Ruud காலிறுதிக்கு முன்னேற்றம். ஸ்பெயினின் பார்சிலோனா நகரில் பார்சிலோனா ஓபன் டென்னிஸ் தொடர் நடைபெற்று வருகின்றது. ஆண்களுக்கான டென்னிஸ் தொடரில் முன்னணி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். கடந்த 12ஆம் தேதி தொடங்கிய இந்த தொடர் வரும் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இந்த தொடரில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் செர்பியா வீரர் மெட்ஜோவிக், நார்வே வீரர் கேஸ்பர் ரூட் ஆகியோர் மோதினர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் கேஸ்பர் ரூட் 7-5, 7-5 என்ற நேர்செட் கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினார். இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.